ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம். காஞ்சி மகா பெரியவா கிட்ட ஒரு முறை ஒருத்தர், நல்லது நடந்தா தெய்வ அருள்னு நம்ம சொல்கிறோம், அதுவே ஏதாவது தீமையாக நடந்தால் அது நம்மளோட விதின்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு மகா பெரியவோட பதில் வாங்க பார்க்கலாம். காஞ்சி மகா பெரியவரிடம் நல்லது நடந்தால் தெய்வ அருள் என்கின்றோமே, ஆனால் துன்பம் வந்தால் விதி என்று வருந்துகிறோமே, ஏன் இந்த முரண்பாடு என கேட்டார் பக்தர் ஒருவர். நல்லதை தருகின்ற அம்பாளே கெட்டதையும் தருகிறாள். ஏன் என்பது நமக்கு தெரியாது. வருவதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் சொல்லும் கதையை கேட்டால் இந்த உண்மை உனக்கு புரியும் என்றார் மகா பெரியவா. கழுதை மீது உப்பு மூட்டையை ஏற்றியபடி தூரத்தில் உள்ள சந்தைக்கு புறப்பட்டார் ஒரு வியாபாரி. இன்று அதிக லாபத்திற்கு விற்க வேண்டும் என எண்ணினார். திடீரென மழை பெய்ததால் உப்பு அனைத்தும் கரைந்தது. விதியை நொந்தபடி வீட்டுக்கு செல்ல துவங்கினார். மாலை நேரமாகிவிட்டதால் வியாபாரிகள் பணத்துடன் வருவார்கள் என எதிர்பார்த்து திருடர்கள் சிலர் துப்பாக்கியுடன் நின்றிருந்தனர். அவர்களை கண்டதும் வியாபாரிக்கு கொலை நடுங்கியது. என்னிடம் பணம் இல்லை என கத்தினார். ஆனாலும் திருடர்கள் துப்பாக்கியை காட்டி மிரட்டினர். அந்த காலத்தில் துப்பாக்கிக்கு தோட்டா கிடையாது. வெடிமருந்தை அதிக அழுத்தத்துடன் அதில் வைப்பர். சுட்டால்தான் பணத்தை கொடுப்பான் என சொல்லியபடியே வானத்தை நோக்கி சுட தயாரானான் ஒருவன். ஆனால் மழையின் ஈரத்தால் மருந்து வெடிக்கவில்லை. இந்த நேரத்தில் வழிபோக்கர் சிலர் வரவே திருடர்கள் ஓடிவிட்டனர். நல்ல வேளை மழை வந்ததால் பிழைத்தேன் என வானத்தை நோக்கி கும்பிட்டார் வியாபாரி. எங்கேயும் எப்போதும் நல்லதையே கடவுள் தருகிறார் என்றார் காஞ்சி மகா பெரியவர். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம். ஜெய் சாய்ராம்.